மயிலாடுதுறையில் பிரதமர் மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளினை முன்னிட்டு இரத்த தான முகாம் பாஜக சார்பில் நடைபெற்றது. பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் ஒரு வாரத்திற்கு சேவை வாரமாக கட்சி நிர்வாகிகளால் இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை திருவிழந்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மயிலாடுதுறை மாவட்ட பாஜக மற்றும் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை இணைந்து நடத்திய இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து பாரத தாய் ஷியாம் பிரசாத் முகர்ஜி, பண்டிட் தீனதயாளன் உள்ளிட்டோரின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் தங்களது இரத்தத்தை தானமாக வழங்கினர். இந்த முகாமில் மொத்தமாக எழுபத்தி ஐந்து யூனிட் ரத்தம் தானமாக பெறப்பட்டது. மேலும் ரத்தம் வழங்கிய அனைவருக்கும் அரசு மருத்துவமனை சார்பில் சான்றிதழ் வழங்கி பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. இதில் பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் சித்ரா முத்துக்குமார் மற்றும் நகர முன்னாள் தலைவர் வினோத் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.